குருவடி சரணம், திருவடி சரணம், குரு சூழ்நிலை, குரு வாழ்க, குருவே துணை. இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இருகரங்கள் நீட்டியே என்னை காக்கும் தேவா. இருகரங்கள் நீட்டியே என்னை காக்கும் தேவா. பரங்கிப்பேட்டை பாபா பாடல் கேட்க வாவா. பரங்கிப்பேட்டை பாபா பாடல் கேட்க வாவா. இமயமலை பாபா. என் கனவினில் வந்து சொன்னது நினைவில்லையா? என் கனவினில் வந்து சொன்னது நினைவில்லையா? தருணம் பார்த்து வருவேன் என்று சொன்னது நினைவில்லையா? தருணம் பார்த்து வருவேன் என்று சொன்னது நினைவில்லையா? சொல்லிய வார்த்தையை நம்பியே வாழ்ந்திடும் பிள்ளையை காண இமயமலை பாபா இறங்கி நீயும் வாவா. இருகரங்கள் நீட்டியே இணையாளும் தேவா.